ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா காட்டுலிங்க. அதாவது பாதி காட்டில் நம்ம அடிவாரத்தில் இருக்கோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும், நம்மளை சுற்றி காடு தான். இந்த காட்டிலலாம் நம்ம அந்த வசமாக மாட்டிக்கிட்டோம். அது எப்படி நம்ம கீழே கடந்து போகிறது அதான் பாருங்கள். இப்போ நம்ம ரயில்வே ட்ராக்கு போகணும். கிட்டத்தட்ட அதுலேயே ஒரு அஞ்சு ஏழு எட்டு கிலோமீட்டர் இருக்கும். இங்கே பாருங்கள், இது பாதையை பார்த்திங்கன்னா செங்குத்தாக இருக்கும். அதை வாங்க நம்ம சைடு வாக்கில் எப்படி போகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம இப்படி தான் போய் ஆகணும். அதில் எப்படி போகிறது நம்ம கீழே தடத்துக்கு அப்படின்ட்டு நம்ம போகலாம். வாங்க, இந்த வழி தான் போகணும். இந்த வழி தான் கரெக்டாக சொல்ல முடியாது, நாமளே ஒரு வழியை ஏற்படுத்திக்க வேண்டியதான். இங்கே பார்த்தா நமக்கு தெரியும், நிறையா முள் சீங்க அப்படிலாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்து தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே பாருங்கள், பாதை அதுலேயுமே இல்லை. வாங்க நம்ம இந்த சைட்லேயே போகலாம், இப்படியே போகலாம். நம்ம எப்படியும் அந்த இடத்துக்கு போகணும். நம்ம ஒரு சொல்கிறது டிஸ்கவரி சேனல் மாதிரி இப்போது அந்த எல்லாத்துக்கும் அந்த சேனலுக்கு நம்ம லைக் பண்ணுறாங்க, நம்ம சேனலுக்கு லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த வீடியோக்கு போனால் பல மில்லியன் வியூஸ் போகுது, நம்மளுது போட்டால் ஒரு மில்லியன் வியூஸ் கூட போகிறது சந்தேகமாக இருக்குது. ஏன் பத்து வியூஸ் போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. நாக்கு தள்ளுது. எவ்வளோ மக்கள் தொகை, எவ்வளோ ஜனத்தொகை இருக்கும்போது நாம் மக்களுக்காக ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்காக நம்ம எடுத்து போட்டோம்னா நம்ம வீடியோ பெருசாக ஃபேமஸ் ஆக மாட்டேங்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எத்தா பெரிய மரம் பாருங்கள். இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் சைடு வேக்கில் இருக்குது இல்லைங்களா? ஆமாம், இதெல்லாம் வந்து மக்களை வந்து ஏர் கலப்பைக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இந்த இடத்துல இந்த இடத்துல கட் பண்ணிடுவாங்க, அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுவாங்க, ஏர் கலப்பை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் பட் இது இப்போ கட் பண்ண முடியாது. அதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு மிஷின் தான் வேணும். யாரும் கட் பண்ண மாட்டாங்க. அப்போல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போலாம் வந்து இரும்பு கலப்பில் வந்து செஞ்சுக்கிட்டாங்க. அந்த காலத்தை நாகரிகம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போகுது. அதனால தான் நிறையா மக்கள் தொகையும் அழிஞ்சு போகிறாங்க. நாகரிகம் அழிய அழிய மக்கள் தொகையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம அந்த கல்லுலேருந்து நம்ம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த அங்கே கல்லில் இருந்தோம், இப்போ இந்த கல்லுக்கு வந்துட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா தெரியும் இந்த கல் மேலே அப்படி ஏறி நிற்போம். இங்கே பாருங்கள், எங்கடா ஏற மாட்டேங்கிற, ஏன்னா பொய் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னுவாங்க. ஏற காட்சியை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பள்ளம் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது பாருங்கள், இந்த படுவு. வாங்க நம்ம இதுலேயே டேரெக்டாக அப்படியே செங்குத்தாக நம்ம அதிலே இறங்கிக்கலாம். கீழே இறங்கி அப்படியே சைட்லேயே ஓடிடலாம். இப்போ நம்ம இதில் தான் போக போகிறோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இதில் தான் நம்ம இறங்க போகிறோம். அதில் இறங்கி அப்படியே நேராக நம்ம வீட்டுக்கு போயிடலாம். நம்ம பக்கத்தாத்துக்கு இங்கெல்லாம் விறகு கொஞ்சம் எக்கச்சக்கமாக இருக்குது. கண்டிப்பாக பொங்கலுக்கு வந்து இங்கே தாங்க இந்த மோட்டு கீட்டெலாம் உடச்சி தூக்கிட்டு போகணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இறங்கும்போது பார்த்து இறங்கணும். இங்கே பாருங்கள், எம்மாடி அத்தாடி. கண்டிப்பாக இதில் தேன்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அதுலேயும் ஒரு பயணம் பண்ணணும். காட்டில் தேன் எக்கச்சக்கமான தேன் இருக்குது, அதையும் தேடி ஒரு பயணம் பண்ணணும். வாங்க, இப்படி சைடு வாக்கில் போக முடியாது. நம்ம எப்படி இந்த இதில் போயிடலாம். இந்த இதில் போயிட்டு இங்கே பாருங்கள், பள்ளத்தை பார்க்கும்போது நமக்கு அப்படியே பயம், சரியான பயங்க. நெஞ்செல்லாம் அப்படி பத்துறது, எப்பட்றா எங்கடா பக்கம் இறங்குறது அப்படின்ட்டு. பத்தாததுக்கு செல்லு வர கையில் நிச்சு கையில் வர வச்சிட்ருக்கேன். எங்கே எங்கேயாவது நாம் போனால் கூட போய் பார்த்து நினச்சிக்கலாம், வச்சுக்கோங்க. கால் ரெடி பண்ணிக்கலாம், செல்லு வாங்க முடியாது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குகை. இங்கே பாருங்க, இதில் அப்படியே சும்மா ஒரு இது மாதிரி மேலே ஒரு குச்சி மாதிரி வச்சு விட்டு இதை உள்ள ஒரு படுத்துக்கலாம். இங்கே பாருங்க, குகைக்குள்ளே தான் இருக்கும். பார்த்தா உங்களுக்கு தெரியும் நல்லா. இங்கே பாருங்க, பார்க்கவே வேறு லெவலாக இருக்குல்ல அந்த குகை. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த குகையோட இதை நம்ம பார்க்க போகிறோம் பாருங்க, செமையாக இருக்குல்ல. வாங்க, இதே மாதிரி கண்டிப்பாக இன்னொரு குகை பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த குகையை நான் காமிக்க போகிறேன் அடுத்த வீடியோவில், பார்ட் டூ வீடியோவில் நம்ம காமிக்க போகிறோம். இங்கே வாங்க, அப்படியே நம்ம இறங்கும் போது கண்டிப்பாக நம்ம நிற்க முடியாது, கொஞ்சம் கீழே உட்காந்து தான் இறங்கணும். ஏன்னா இப்படி பாருங்கள், காலை வைக்கும் போது இந்த மாதிரி கேப்பில் இந்த மாதிரி படிவில் வச்சு தான் இறங்கணும். அதே மாதிரி அடுத்தது நம்ம எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நம்ம அதை நம்ம அதை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இறங்கக்கூடாது, டக்கு டக்குன்னு நம்ம இறங்கிடக்கூடாது. இந்த மாதிரி சைடு வாக்கில் நம்ம வெடுப்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்டு கையை வச்சுக்கிட்டு அப்படியே ஊனிக்கிட்டே இறங்கணும் நம்ம. இங்கே பாருங்கள், அப்படியே இறங்கியாச்சு. இதில் எப்படி இறங்க போகிறதுன்னு தான் ரிஸ்க்கு. இங்கே பாருங்கள், அதே மாதிரி தான், எந்த இதுவும் கிடையாது. நம்ம உட்காந்துக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வெடுப்பில் காலில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும், அமுத்திக்கணும், லூஸ் விடக்கூடாது. அதனால் இதே மாதிரி கண்டிப்பாக இந்த மாதிரி வெடுப்பு இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக வந்து செருப்பு ரிமூவ் பண்ணுறது நல்லது. அதனால் செருப்பை வந்து ரிமூவ் பண்ணி விட்றலாம். ஏன்னா கிரிப் கண்டிப்பாக பிடிக்காது. ஒரு டைம் இந்த மாதிரி கேப் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், அடுத்து நம்ம வைக்கிறது கேப் இருக்குது பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், அங்கே ஒன்று இருக்குது. டக்குன்னு பாருங்கள், இந்த மாதிரி கேப்புனா கையை பிடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி படிவாக இங்கே ஒன்று இருக்கும், அந்த மாதிரி தெரியுதுங்களா? இதில் நம்ம கையை இப்படி பாருங்கள், இந்த நாலு விரல இப்படி தான் வச்சு பிடிச்சிக்கணும். அடுத்து காலை வந்து ரைட் சைடில் கரெக்டாக அந்த கேப்பில் வச்சு ஊனிக்கணும். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம நிச்சயாச்சு, இந்த கேப்பில் தான் நிற்கிறோம். அடுத்தது இன்னொரு கால் இங்கே வைக்கிறோம். நம்ம லைட்டாக அப்படியே கீழே, அவ்வளோதான், கீழே இந்த கேப்பில் உட்காந்துட்டு அப்படியே இறங்க போகிறோம். இது உங்களுக்கு நான் கேமரா எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்திருந்தால், கண்டிப்பாக ஒரு நண்பர் இருந்திருந்தால் வீடியோ செம்மையாக எடுத்து போட்டிருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த பாறையோட ஹைட்டை பாருங்கள், அப்படியே வேறு லெவலாக இருக்குது. இதில் சினிமா கூட எடுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா உங்களுக்கு தெரியும். பா பயங்கரமான ஹைட்டுங்க பாருங்க. அந்த பேரை ஒன்று தனியாக பார்த்தீங்களா, அது மட்டும் இப்போ உருண்டு வந்து வச்சுக்கோ, நாம சட்னி தாங்க அவ்வளோ. அங்கே பாருங்க, இங்கே ஒரு குகை பாருங்க, இங்கே ஒரு குகைக்குள்ளே வாங்க, இங்கே ஒரு குகை ஒன்று தெரியுது. வாங்க இதுக்குள்ளே போய் பார்ப்போம். ஏன்னா அந்த மாதிரி இதில் ஒரு தேன்லாம் இருக்கும் கண்டிப்பாக. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே இருட்ட கபூன்னு இருக்குது. இங்கே பாருங்க, வெளிநாட்டுக்காரெல்லாம் பார்த்தோன்னா இது அப்படியே உள்ள குடஞ்சி விட்டு அப்படியே ஒரு குகையாக்கிடுவான். இங்கே ஒரு அப்படியே தங்குற மாதிரி ரெடி பண்ணிடுவான். ஆனால் அந்த வீடியோலாம் பல மில்லியன் வியூஸ் போகுது. நாம் இந்த மாதிரி காமிக்கிற வீடியோலாம் ஒன்றும் போகாது. போகிறது பத்து வயசு அஞ்சு வயசுக்கு முன்ன சொன்ன மாதிரி தான். இங்கே பாருங்க, அதுவும் அந்த கல் பாருங்கள் எப்படி இறுக்கி பிடிச்சிருக்கு பாருங்கள். அந்த காலத்தில் எப்படி உருவாகிருக்கு பாருங்கள் அந்த பாறைகள்லாம். மறக்காமல் அந்த அந்த பாறைகள்லாம் எப்படி உருவாச்சுன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இறகு பாருங்கள். நாங்கள் அப்படியே கொடி நடையாக நடந்து போவோம். இப்போ நம்ம அங்கே போகணும், கீழே போகணும், அதுதான் பெரிய விஷயமே. அப்படியே நடந்து போயிட்டே இருப்போம். ஓ my God. அங்கே இறங்கும் போது கொஞ்சம் பார்த்து இறங்கணுங்களாம். ஏன்னா நம்ம பாருங்கள், இறங்கும் போது அப்படியே செங்குத்தில் இருக்கா, அப்படியே நேராக இருக்கா. ஏன்னா மலை வந்து காடுகள் வந்து படிவு அப்படி கொஞ்சம் இது மாதிரி இல்லை. அதனால் நம்ம சல்லு நம்ம அந்த இது நிற்காது, கிரிப் நிற்காது, பிடிக்கிறதுக்கு இடமும் இருக்காது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஒரு குகையை ஒன்று காமிக்கிறேன் வாங்க. அந்த குகையில் தான் எப்படி காட்டுவாசிகள்லாம் வாழ்கிறாங்க, அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம காட்டுவாசி மாதிரி மாற முடியுமா அப்படிங்கிறது வந்து மாற முடியும் தான், சாத்தியக்கூறு தான். அவங்க ரேஞ்சுக்கு வரலாம். ஆனால் பட்டு அவங்க இதிலே வாழ்கிறது அந்த காலத்தில் சந்தோஷமாக தான் இருந்திருப்பாங்க. நாம் இதில் வாழ முடியுமாங்கிறது, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வாழ முடியுமாங்கிறது சாத்தியக்கூறுதே இல்லை. அப்படி உங்களால் முடியும்னா அதுவும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம காட்டுவாசியாக காட்டுக்குள்ளே எப்படி வாழ்ந்தோம் அப்படின்னு ஒரு வீடியோ எடுத்து போடலாம். ஆனால் அது கேமராமேன் கண்டிப்பாக வேணும். நம்ம இருக்கிற வீடியோ கண்டிஷனுக்கு கேமராமேனாவது ஒன்றாவது. இங்கே பாருங்கள், எத்தாப்பு தாண்டி கல் பாருங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு முழுக்க முழுக்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்களுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம சூரியன் வேறு வந்துட்டார், உதைச்சிட்டாரு. அதுக்குள்ளே வீட்டுக்கு போய் ஆகணும், இல்லைன்னா கழுவி கழுவி ஊற்றுவாங்க வீட்டில்.
நாங்கள் அப்படியே சைடு வாக்கில் போயிட்டே இருக்கலாம். பார்த்தா உங்களுக்கு தெரியும், காட்டில் பாருங்கள், கொஞ்சம் அப்படியே எதுவுமே செடியெலாம் இல்லாத மாதிரி தெரியுது பாருங்கள். கசகசன்னு அப்படியே அப்போல்லாம் செடி கசகசன்னு இருக்கும், எங்கே வச்சாலும் புதாராக இருக்கும். அந்த மாதிரி செடியே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி முள்ளுக்கிட்டலாம் டேஞ்சருங்க. எப்போ அதே மாதிரி தான் அந்த பாறைக்குள்ளே இறங்கும் போதும் அப்படியே தான் கரெக்டாக முன்ன எப்படி ஸ்டிக்கு சொன்னோன்னா அதே மாதிரி ஸ்டிக்கு தான். அது ஸ்டிக்கா ஸ்டிக்கா எதுவும் தெரியல, ஸ்டிக்ஸு எதுவும் தெரியல, வரமாட்டேங்குது. வாங்க நம்ம இப்படியே போயிடலாமா, இல்லை இதில் இறங்கி போயிடலாமா? இதில் இறங்கி போனால் நல்லதா, இதில் இறங்கி போனால் நல்லதா? வாங்க நம்ம எப்படி சொல்கிறது, இயற்கை கிட்டே கேட்போம். ஓ நிற்கிறதுக்கே வழி காணுமே. இதில் போகலாமா இதில் போகலாமா? ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு, அப்புறம் என்ன சொல்லுவாங்க, வேறு என்ன சொல்லுவாங்க? எதுவும் சொல்ல மாட்டாங்க. இதுலேயே போங்க. ஆ அப்புறம் இதுலேயே போவோம். எப்படி சொல்கிறது, நம்ம டிஸ்கவரி சேனலில் வந்து இவர் ஒரு பேர் என்னன்னு தெரியல, அவர் எந்த பக்கம் இறங்குறதுக்குன்ட்டு ஒரு முள் வச்சுருப்பார். அது எப்படி சைடு நார்த் சைடு போகிறதா ஈஸ்ட் சைடு போகிறதா அப்படின்னு இது வச்சுருப்பார். அதை வச்சு தான் அதை முடிவு பண்ணுவார், இந்த பக்கம் போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் நாம் அப்படி கிடையாதுங்க, நம்ம இறங்குறது தான் இங்கே வழி. நம்ம ஏன்னா மேலேருந்து நம்ம கரெக்டான ஒரு லொக்கேஷன் நம்ம பார்த்துட்டோம், இங்கே தான் நம்ம போகணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் மேலெல்லாம் காட்டுக்குள்ளே போய் மாட்டினோம்னா அதுக்கெல்லாம் ஒரு பெருசாலாம் நம்ம எப்படி சொல்கிறது கண்டுபிடிச்சி போகணும் அப்படி இதெல்லாம் கேட தேவையே இல்லை. எந்த பக்கம் காட்டில் மாட்டினாலையும் பயப்படாமல் வரலாம். ஏன்னா நம்ம இயற்கை உடைக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இயற்கை வந்து நம்ம ஒரு அன்னைன்னே சொல்லலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டில் பாருங்க எவ்வளோ செடி பாருங்கள். வைக்கிறதுக்கு அங்கே பாருங்கள் செடி இல்லாமல் இருந்தது, இங்கே ஓரளவுக்கு அப்படியே செடி இருக்க ஆரம்பிக்குது பாருங்கள் போக போக. ஏன்னா மேலே வந்து கீழே வந்து பள்ளத்தாக்கு, மேலே மேடு, ரொம்ப மேடு. அதனால் என்ன பண்ணுதுன்னா மழை பெய்கிற மாதிரி தண்ணி பூரா அடிச்சுட்டு வந்துடுது. அதனால் கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய மரமாக இருந்தால் இந்த மண் அரிமானம் வந்து தடு தடுத்து நிறுத்தும். எல்லாமே அங்கே ஒரு விதை சின்னதாக முளைக்க ஆரம்பித்தாலையும் டக்குன்னு வந்து அடிச்சுட்டு வந்துடுது. அதனால தான் அங்கங்கே பக்கத்தில் வந்து செடி நிற்கிறதில்ல. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தான் சொன்னேன்ல அந்த முள்ளுக்கிட்டலாம் டேஞ்சராக இருக்கணுன்ட்டுங்க. பாருங்க எப்படி வரும், கொக்கி மாதிரி பிடிச்சிருக்கு பாருங்க. அப்படியே எடுத்துகிட்டு போக வேண்டியதான். வாங்க அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லை ஒரு மோட்டுலாம் இருக்குது. இந்த மாதிரி தாங்க தூக்கிட்டு போக போகணும். இன்னைக்கு ஒரு வேட்டைங்க இன்னைக்கு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன கொடியும் தெரியல, இவ்வளோ ஹைட்டு ஓடி இருக்குது. அப்படியே தொங்கி பிடிச்சி மேலே ஏறலாம் மாட்டேங்குது. நம்ம ஏற முடியாது, அட்லீஸ்ட் மங்கி தான் ஏறும், நம்ம மங்கியில். வாங்க அப்படியே இதில் தாவி குதிச்சு அப்படியே போவோம். ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்ச பக்கம் வந்துட்டோம்னு நினைக்கிறோம். நம்ம இங்கே ஒரு தடத்தை கண்டுபிடிச்ச மாதிரி ஏதாவது ஐடியா ஃபீலிங் இருக்குது. தடம் கண்டுபிடிச்சிட்டுமா? எஸ் ஃப்ரெண்ட்ஸ், கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம ஒரு தடத்தை கண்டுபிடிச்சோம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அந்த தடம் தான். தடத்துலேயே போகலாம் வாங்க. இதான் கீழே போகுதுன்னு நினைக்கிறேன். வெற்றிகரமாக நம்ம டிஸ்கவரி சேனல் மாதிரி நம்ம ஒரு தடத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அதை விடுதலை நேராக அந்த வழி அங்கே தான் போவோம், ரயில்வே ட்ராக் தான் போவோம். ஓ my God, ஒரு மகிழ்ச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷம். ஒரு தடத்தை வெற்றிகரமாக நம்ம காட்டில் ஏறி மறுபடியும் வீட்டுக்கு போகும்போது கண்டுபிடிச்சி வரோம்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸ் தான். ஏன்னா தண்ணி இல்லாமல் காட்டுக்குள்ளே எப்படி போய் ட்ராவல் பண்ணிவிட்டு வர்றதுன்னு தான் மிகப்பெரிய சாத்தியக்கூறு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, முயல் பாருங்க, முயல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா உங்களுக்கு தெரியல, அங்கே பாருங்க, அங்கே ஓடுது பாருங்க. அடடா, மிஸ் பண்ணிட்டோம். ஒரு முயல் ஒன்று ஓடிடுச்சே. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு முயலை பார்த்தோம். நம்ம பார்க்குற போட்டில் சரியான ஓட்டம், அப்படியே காட்டு முயல் ஓடி ஓடிச்சுங்க. அதே மாதிரி பூண்டு சாப்பிட்றதுலாம் வந்திருக்கும். ஆ விடுங்க ஓட்டம். காட்டுக்குள்ளே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது சொல்கிறது மிருகங்கள் இருக்குது நம்மளுக்கு நல்லா தானுங்க. ஏன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி முயல், கிரிப்பில், அப்புறம் உடும்பு, இந்த மாதிரி விஷயம்லாம் காட்டுக்குள்ளே இருக்கணும். இருந்தால் தான் நமக்கு பெருமை. மயில் அப்புறம் எக்கச்சக்கமானது. வரும் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு தடம், இது ஒரு மேலே போகிறது. நெக்ஸ்ட் டைம் வாங்க, இந்த தடத்தில் நம்ம எங்கே மேலே போகுது, எது வரைக்கும் போகுதுன்ட்டு நெக்ஸ்ட் டைம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அது எங்கே போகுதுன்னு எது வரைக்கும் போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போதைக்கு நம்ம இந்த தடத்தில் போகலாம். ஆ வீட்டுக்கு ஒரு தடம் வந்தாச்சு. ஓ my God, super, வெற்றிகரமாக நம்ம வந்துட்டோம். வாங்க அப்படியே ஒரு திருப்பி நம்ம கடந்து வந்த பாதையை பார்ப்போம், எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படின்ட்டு.
போகிறதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு. அரை மணி நேரத்துக்கு மேலேயும் ஆச்சு. அப்படியே ஒரு சைடு வாக்கில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா உங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்க, அந்த மலை எங்கே இருக்குது பாருங்கள், காடு எங்கே இருக்குது பாருங்கள். எங்கே இருந்து அந்த பாறை மலைச்சிட்டு இருந்தோம். இப்போ நம்ம எப்படி சொல்கிறது, அதில் இதில் இறங்கி அப்படியே தடத்தை கண்டுபிடிச்சி வெற்றிகரமாக நம்ம வந்துட்டோம். வாங்க, அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டு எப்படி சொல்கிறது, ரயில்வே ட்ராக் பக்கம் வந்துட்டோம். என்ன ஒரு ஆச்சரியம் ஃப்ரெண்ட்ஸ், ரயில் ட்ராக் இந்தாட்டம் வந்தால் ஆடு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஆட்டு பொண்ணு பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு லைவில் தெரியும். இதெல்லாம் வெள்ளாடுன்னு பேர் சொல்லுவாங்க. இதை வந்து இப்போது இருக்கிற பொங்கல் சீசன்லாம் ரொம்ப டே டிமாண்டு. நாய் பாருங்கள், உழைக்குது பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், வெள்ளாடு பாருங்கள். நம்ம லைவில் தான் பார்த்துட்ருக்குறோம். எல்லாம் ரொம்ப டிமாண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பொங்கல் சீசன் அதுக்கும் ரொம்ப டிமாண்டு. இங்கே பாருங்கள், இதுதாங்க விவசாயிகளுடைய பாதி தொழில் தான் சொல்லலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்போ ரொம்ப டிமாண்டு, ரேரு, கிடைக்கிறதில்ல, ஹை ரேட்டுங்க. ஒரு ஆடு பத்தாயிரம் பாஞ்சாயிரம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்துட்டோம். அங்கே பாருங்க, சொன்ன மாதிரி அப்படியே நம்ம ரயில்வே ட்ராக் வந்துட்டோம். தண்டவாளத்துக்கு பக்கம் வந்துட்டோம். அவ்வளோதாங்க. வீடு எப்படி சொல்கிறது, வெற்றி. நம்ம இயற்கையோட காட்டில் எப்படி சொல்கிறது, காட்டிலேருந்து நம்ம வந்துட்டோம். இங்கே பாருங்கள், கடந்து வந்த பாதை மேலே தான் அந்த பாறை. அந்த பாறையிலேருந்து நம்ம வந்தோம். கரெக்டாக நம்ம தண்டவாளத்தில் நம்ம நடந்து போயிட்டுருக்குறோம். அதான் உங்களுக்கு தெரியும். செம்மையாக இருக்க ஒரு பயணம். அதுவும் காலையில் ஒரு பயணம் செஞ்சது செம்மையாக இருக்குது. மனசுக்கு ஒரு திருப்தி, அவ்வளோ ஒரு திருப்தி பார்த்துக்கோங்க. போயிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணிவிட்டு மறுபடியும் எப்படி வர்றது அப்படின்ட்டு ஒரு வீடியோவாக நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. ஆனால் அந்த பயணம் எனக்கு நிஜையில் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஒரு த்ரில்லிங்கான பயணம் தான் சொல்லலாம். அதுவும் இந்த காட்டில் இறங்குறது, இந்த கல்லில் இறங்கு, பாறையில் இறங்குறது, எப்படி இறங்குறதுன்ட்டு த்ரில்லிங்கான பயணம் தான். பாருங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது. அப்புறம் மறக்காமல் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலோட நேம் எப்படி சொல்கிறது, Santhosh Vlog. மறக்காமல் நம்ம இந்த விலாகை, சந்தோஷ் விலாகை வந்து உங்கள் எல்லா நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. உங்கள் சப்போர்ட்டு தான் எனக்கு கண்டிப்பாக மெயினாக வேணும். டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு தினமும் அப்லோட் எப்படி சொல்கிறது கிடைக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Tata bye bye friends.